என்ன கலிபா, இப்ப பரவாயில்லையா?
இல்ல டாக்டர், இன்னும் குரல் அப்படியே தான் இருக்கு.
சரி சரி, சீக்கிரமே சரியாகிடும். ஒரு பாட்டு பாடு கலிபா.
ஏய், என்ன பார்த்தா உனக்கு கிண்டலா இருக்கா? உன் மேல முள்ளு மட்டும் இல்லைன்னா செம அடி வாங்கியிருப்ப.
நான் உன்னை கிண்டல் பண்ணல. நீ பாட்டு பாடினாதான் எப்படி சரி பண்ணலாம்னு ஐடியா வரும்.
அப்படியா சொல்ற? சரி, என்ன பாட்டு பாடணும்?
ஏதோ ஒரு பாட்டு பாடு. இது என்ன பாட்டு போட்டியா பிடிச்ச பாட்டெல்லாம் கேட்கறதுக்கு?
அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும்.
கொஞ்சம் புதுசா பாடுப்பா. இந்த பாட்டெல்லாம் குட்டி பசங்களுக்கு தெரியுமானே தெரியலையே.
அண்ணாத்த ஆடுறார் ஒத்திக்கோ ஒத்திக்கோ, அட தென்னாட்டு வேங்கதான் ஒத்துக்கோ ஒத்துக்கோ, அட அண்ணாத்த ஆடு.
இன்னும் கொஞ்சம் latest ஆ வாப்பா.
நான் ரெடிதான் வரவா, கலிபா நான் இறங்கி வரவா, தேல் கொடுக்க சிங்கத்தை சீண்டாதப்பா, எவன் தடுத்தும் என் ரூட்டு மாறாதப்பா.
ஹே கலிபா, பாட்டு பாடுற, அதுவும் போன மாதிரி.
அது வந்து
<laughs> ஓ.